அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை ரசித்தும் ருசித்தும் இருக்கின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கு நாம் முதல் தந்திரம் 21 பாடல் 308 கேள்வி கேட்டு அமைதல். புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன், இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம். மகிழ நின்ற ஆதியை ஓதி உணரா கழிய நின்றார்க்கு ஒரு கற்பசுவாமே. இதில் இறைவனை உணர்ந்தால், இறைவனை ஞானக்கண் கொண்டு கேள்வி ஞானத்தின் மூலம் உணர்ந்தால் என்ன கிடைக்கும், அப்படி உணராதவர்களுக்கு என்ன கிடைக்கும், கிடைக்காது என்பதை பற்றி சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தில் புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன், இறைவனை போற்றி புகழக்கூடிய அடியவர்கள், இறைவனை அடியவர்கள் போற்றி புகழுகின்றார்கள் என்று சொன்னால் என்ன பொருள்? அவர்கள், அந்த அடியார்கள் ஈசனுக்கு அடியார்கள், கேள்வி ஞானத்தின் மூலம் அவனை உணர்ந்தவர்கள் என்று பொருள். அப்பதான் ஈசனுக்கு அடியவராக முடியும். யார் ஒருவர் கேள்வி ஞானத்தின் மூலம் ஈசனை, எம்பிரானை, எம்பெருமானை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் போற்றி புகழ்ந்து அடியவர்களாக மாற முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு புராணன் எம் ஈசன், அப்படிப்பட்டவர்களுக்கு என்றைக்குமே துணையாக இருக்கக்கூடியவன் ஈசன். என்றைக்கும் இறுதி வரைக்கும் துணையாக இருக்கக்கூடியவன் தான் ஈசன். புராணன் எம் ஈசன், புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன். ஆனால் அதே நேரத்தில் எப்படி இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம். உலகத்தில் எப்பவுமே புகழக்கூடியவர்கள் பலர் இருந்தாலும் இகழக்கூடியவர்களும் சிலர் இருப்பார்கள் இல்லையா? கடவுள் இருக்கின்றார்கள், கடவுளை உணர்ந்து வணங்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் இருக்கின்ற பொழுது கடவுளை இகழக்கூடியவர்கள், இறைவனை இல்லை என்று சொல்லி இகழக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள் அல்லவா?
இது எந்த காலத்திலும் உண்டு. எத்தனை ஆண்டுகள், அது எந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக சரி, உலகம் தோன்றியது முதல் இருக்கின்றது என்று சொன்னால் ஒரு கூட்டம் இல்லை என்று சொல்லும். புகழ்கின்ற ஒரு கூட்டம் இருக்கின்ற சொன்னால் இகழ்கின்ற கூட்டமும் இருக்கும். அதுபோல் இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம். ஆனால் அப்படிப்பட்ட இகழக்கூடியவர்களுக்கும் ஈசன் என்ன செய்கின்றான்? அதாவது மரமான கருணை, மரக்கருணை. அப்ப இந்த கருணைக்கு பேரு அருட்கருணை இல்லை, இதுக்கு பேர் மரக்கருணை என்று சொல்கின்றார்கள். இதுவும் கருணை தான். ஆனால் மரக்கருணைலாம் என்ன கொடுக்கிறாரு? துன்பத்தை கொடுத்து. ஏன் துன்பத்தை கொடுக்கிறார்? நமக்கு கூட ஒரு துன்பம் வருகின்ற பொழுது நாம் என்ன சொல்கின்றோம்? ஐயோ, நான் இது வரைக்கும் நன்றாகத்தான் இருந்தேன், ஆனால் எப்பொழுது இறைவனை மிகவும் நெருங்கி வழிபட ஆரம்பித்தனோ அதிலிருந்து எனக்கு துன்பம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது என்று கூறுவார்கள் உண்டு. இன்றைக்கி நம்ம காதால கேட்கிறோம். நான் என்றைக்கு சாமி கும்பிட ஆரம்பித்தனோ, எப்பொழுது இந்த கடவுளை நான் மிகவும் நெருக்கமாக நெருங்கி நின்று தொழ ஆரம்பித்தேனோ எனக்கு கஷ்டங்கள் நிறைய வந்துவிட்டது, துன்பங்கள் வருகின்றது என்று சொல்லுபவர்கள் இருக்கின்றார்கள். அது வரைக்கும் அவர் இழந்து கொண்டிருந்திருப்பார், கடவுளை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அவர்களுக்கு ஞானோதயம் வந்து வணங்க ஆரம்பிப்பார்கள். அப்படி வணங்குகின்ற போது துன்பங்கள் நிறைய வரும். இதுதான். அது என்ன காரணம்னா, இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம். இறைவன் என்ன செய்கின்றான்? தன்னுடைய மரக்கருணையால் துன்பத்தை கொடுத்து, ஏன் கொடுக்கின்றான் துன்பத்தை? வினை தீர்ப்பான். அவர்கள் தீவினையின் காரணமாக, அதுதான் இங்க முக்கியம். இறைவனை இகழுகின்றார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? அவர்கள் இதற்கு முந்தைய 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 பிறவிகளிலெல்லாம் தீவினையின் காரணமாக சேர்ந்திருக்கின்ற அந்த வினைப்பயன் காரணமாக அவர்கள் இகழுகின்றார்கள். இறைவனை இகழக்கூடிய நிலைக்கு தாழ்ந்து போயிருக்கும் அந்த ஆன்மா. ஆனால் அப்படிப்பட்டவர்களும் கூட மரக்கருணையால் துன்பத்தை கொடுத்து, எதுக்காக துன்பத்தை? மிக விரைவாக அந்த தீவினை அழியச் செய்கின்றார். சீக்கிரமா அந்த தீவினையிலிருந்து இவர்கள் விடுபடுவதற்காக அந்த அந்த கொடுக்கின்றார் கஷ்டத்தை. எனவே நாம் இறைவனை நெருங்குகின்ற பொழுது துன்பம் அதிகரித்தால் அது நமக்கு நல்லது என்று புரிந்து கொள்ளுங்கள். இதான் நம்ம புரிஞ்சுக்கணும். கடன் வங்கியிலே நாம் ஒரு 10 லட்சம் ரூபாய் வாங்கி இருக்கின்றோம். அந்த 10 லட்சத்தை 10 வருடத்தில் அடைக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக வருடம் வருடம் ஒவ்வொரு வருடம் மாதம் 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 அடைத்து கொண்டே வரும். கடன் இருந்து கொண்டே இருக்கும், துன்பம் இருந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் உங்களுக்கு ஒரே மாதத்தில் அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது என்ன ஆகுது? 10 லட்சமும் நீங்கள் ஒரே மாதத்தில் கட்ட வேண்டியிருக்கும். முடிஞ்சு விடுது அதோட. அப்படி இறைவன் உங்களுடைய தீவினை அழிப்பதற்காக மரக்கருணையின் மூலமாக உங்களுக்கு துன்பத்தை அளித்து அது விரைவாக அது அந்த அந்த தீவினைகளை, தீய கர்மாக்களை அவர்கள் அழிக்கின்ற பொருட்டு அந்த துன்பத்தை அளிக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம், மகிழ நின்ற ஆதியை ஓதி உணரா கழிய நின்றார்க்கு. அதே நேரத்தில் என்னாச்சு? ஆதிநாத், ஆதிநாதன், ஆதி பகவன் என்று சொல்லக்கூடிய ஆதியான இறைவனின் பெருமைகளை உள்ளத்தில் வைத்து மகிழாமல், மகிழ்ந்து ஓதாமல், உணராமல் இருப்பவர்களுக்கு இதெல்லாம் தெரியுது. ஆனால் அப்படிப்பட்ட ஆதி ஈசனை, ஆதி இறைவனை உள்ளத்தில் வைத்து உணர்ந்து மகிழ்ந்து ஓதாமல் இருப்பவர்கள் சில பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஈசன் என்ன சொல்ற இந்த இடத்துல பாருங்க, கழிய நின்றார்க்கு ஒரு கற்பசுவாமே. ஈசன் இங்கே கல்லால் செய்யப்பட்ட ஒரு பசு. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஏனென்று சொன்னால் ஈசனை இவர்கள் உணரவில்லை, உள்ளத்தில் வைத்து மகிழவில்லை, அந்த ஆதியை போற்றவில்லை. அப்படிப்பட்ட உணராமல் இருப்பவர்களுக்கு இறைவன் கல்லாலான ஒரு பசு போன்றவன். ஏன் என்று சொன்னால் அந்த கல்லாலான பசுவில், கற்சிலையில் பால் கறக்க முடியுமா, பால் தருமா என்றால் தராது. பார்ப்பதற்கு பசு போன்று இருக்கும், பசுவை பார்க்கலாம் கண்ணால், ஆனால் பயன் கிடைக்காது அல்லவா? அதுபோல் இறைவனுக்கும் அப்படிப்பட்ட ஒரு கற்பசு போன்ற இவர்கள் அறியாமையால் இறைவனிடத்திலிருந்து இவர்களுக்கு எந்த அருளும் கிட்டாது, எப்போதும் கிடைக்காது. எப்படி அந்த கல்லாலான பசு பால் தராதோ இறைவன் இவர்களுக்கு எந்த அருளும் கொடுக்க மாட்டான் என்று இந்த மந்திரம் 308 முதல் தந்திரம் 21 திருமூலர் மிக அற்புதமாக விளக்குகின்றார். திருச்சிற்றம்பலம்.